வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக பிரின்சி. துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் மோரை மு. சதீஷ்குமார் ஏற்பாட்டில் மனநலம் குன்றியவர்களுக்கு முட்டையுடன் சிக்கன் பிரியாணி பரிமாறப்பட்டது. துணை முதல்வர் நீடூடி வாழ பிரார்த்தனை செய்த மாணவர்கள். சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளரும் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினருமான மாதவரம் எஸ். சுதர்சனன் ஆலோசனையின் பேரில் கழக இளைஞரணி செயலாளரும் தமிழ்நாடு துணை முதல்வருமான உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு வில்லிவாக்கம் வடக்கு ஒன்றியம் மோரை ஊராட்சியில் ஒன்றிய கழக செயலாளர் மோரை கோ. தயாளன் தலைமையில் முன்னாள் மாவட்ட கவுன்சிலரும் மாவட்ட கழக இளைஞரணி துணை அமைப்பாளருமான மோரை மு. சதீஷ்குமார் நிகழ்ச்சி ஏற்பாட்டில் பரிசுத்த நற்கருணை ஆதரவற்றோர் இல்லத்தில் மனநலம் குன்றியவர்களுக்கு முட்டையுடன் அறுசுவை சிக்கன் பிரியாணி பரிமாறும் நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பல்லாண்டு காலம் நீடூழி வாழ பரிசுத்த நற்கருணை இல்ல மாணவர்கள் இறைவனிடம் பிரார்த்தனை செய்தனர். இதில் மாவட்ட துணை செயலாளர் கள்ளப்பாக்கம் மு. ராஜேந்திரன், ஒன்றிய பொருளாளர் ஆ. சிவானந்தம், ஒன்றிய துணை செயலாளர் ஜி. குணா தயாநிதி, ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் டி. இளம்பருதி, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஆர். திவாகரன், முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர் ப. பிரபு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் வே. ஸ்டீபன் என்கின்ற ஹரி, வே. கார்த்திக், சௌ. சதீஷ், ஆர். கவியரசன், ஆ. கண்ணன், இலக்கிய அணி அமைப்பாளர் இ. ராஜேந்திரன், தொழிலாளர் அணி அமைப்பாளர் VOM Prakash, விளையாட்டு மேம்பாட்டு அணி துணை அமைப்பாளர் வ. மணிமாறன், மகளிர் அணி அமைப்பாளர் சி. சௌந்தர்யா, சிறுபான்மை அணி துணை அமைப்பாளர் எம். சுரேஷ், விளையாட்டு மேம்பாட்டு அணி துணை அமைப்பாளர் ப. ராஜேஷ் கண்ணன், சுற்றுச்சூழல் அணி துணை அமைப்பாளர் எம். சரவணன், மகளிர் அணி துணை அமைப்பாளர் எம். ஜெயசித்ரா, தொழிலாளர் அணி அமைப்பாளர் என். பாண்டுரங்கன், எஸ். பிரதாப், கிளை செயலாளர் R. Saravanan, K. Dhandapani, A. Anbarasu, ச. விஜய், எஸ். குணசேகரன், எஸ். சரவணன், ப. விஜய், R. Vinod, H. Santhaseelan, R. Vignesh, C. Siva, R. Bhuvanesh Singh உள்ளிட்ட மாவட்ட ஒன்றிய கிளைக்கழக அனைத்து அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், கழகம் முன்னோடிகள் திரளாக கலந்து கொண்டனர். 500க்கும் மேற்பட்டோருக்கு மதிய உணவு வழங்கிய திமுகவினருக்கு பரிசுத்த நற்கருணை இல்ல மாணவர்கள் நன்றி தெரிவித்துக் கொண்டனர்.